உலகெங்கும் வாழும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் சுயம்பு ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ணசாமி ஸ்ரீ மகாலட்சுமி ஆலயத்தில் ஏஎன்எஸ் சித்தர் அவர்களின் பரிபூரண ஆசி. நாம் இன்று காண இருக்கக்கூடிய குரு பூஜை நிகழ்வு ரொம்ப பிரசித்தி பெற்றவர், ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்கல இடம் பிடித்த ஒரு மகான். வேலூர் மாநகரில் காளியம்மன் ஆலயம், அதாவது பேரிப்பேட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, வேலூர் பழைய பஸ் நிலையம் பின்புறம் சொல்கிறேன் நான், சரியா? அந்த பேரிப்பேட்டை நிலையத்தில் தவத்திரு மகான் ஸ்ரீலஸ்ரீ அயர்லாந்த சித்தர் அவர்கள் பீடம் இருக்குது. அவருக்கு தான் 14ஆம் ஆண்டு மகா குரு பூஜை விழா. நாள் வந்து பார்த்திங்கன்னா 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு இந்த குரு பூஜை நிகழ்வுக்கான வேலைகள் தொடர்கிறது. நம்மளுடைய அயர்லாந்த சித்தர் ஐயாவை பற்றி சில விஷயங்களை சொல்கிறேன். நிறைய மக்களுக்கு இது தெரியாது, நிறைய மக்களுக்கு புரிஞ்சிருக்காது. 400 ஆண்டுகள் பழமையான வேலூர் கோட்டையில் அமைந்துள்ள ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில், அதாவது மூலவரே இல்லாமல் இருந்த கால நிலைகளில் அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தில் மூலவரை பிரதிஷ்டை செய்து மக்கள் வந்து தீபம் அந்த எல்லையில் இட்டு வழிபாடக்கூடிய நிகழ்வுகளை உருவாக்கி கொடுத்தவரே அயர்லாந்த சித்தர் ஐயா தான். இப்போ தெரியுது அவர் மகிமைகளை, ரொம்ப அற்புதமான ஒரு நிலைகள். இப்படி அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தும் ஸ்ரீ அயர்லாந்த சித்தர் ஐயா அவர்களுடைய 14ஆம் குரு பூஜை நிகழ்வானது தவத்திரு மகான் பூண்டி மகான் அவர்களுடைய அருளாசையுடனும் தற்போது பஸ் ஸ்டாண்ட் பாபா என்று அழைக்கக்கூடிய ராம்ஜி சுவாமிகள் அவர்களுடைய முன்னிலையிலும் இந்த மகா குரு பூஜை விழாவானது 12 மணி அளவிலே, பிற்பகல் 12 மணி அளவிலே மகா தீபாராதனை நிகழ்வுகள் நடைபெற்று அன்னதான நிகழ்வுகளும் அங்கே வந்து ஏற்பாடு செய்திருக்காங்க. கீழே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்க, ஐயாவுடைய அருளாசிகளை பெறுவோம். குழந்தைகளோடு வாங்க, பெரியவங்களோடு வாங்க, ஆன்மீக நண்பர்கள் வாங்க. இனிமேல் இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நிறைய வியூஸ் போகும், மக்களுக்கு வந்து அது வந்து எடுத்துரைப்போம். இதே போல் நிறைய குரு பூஜை நிகழ்வுகள்லாம் நீங்கள் தொடர்ந்து காணணும்னா சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இனி உலகத்தில் ஆன்மீகம் செழித்து வளரும். எனவே அனைவரும் ஆன்மீகத்தை நோக்கி வாங்க, அமைதியாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.